கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட ஆண்டவர் ஒரு காரியத்தை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அது என்ன என்பதை தான் நாம் தியானிக்க போகிறோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறது எப்படி? தேவஜனமே, இங்கு அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த வார்த்தையை ஒரு கேள்வியாய் கேட்கிறார். அதாவது, நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டவருடைய அன்பு எனக்குள் இருக்கிறது என்று சொல்லுகிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னிடத்தில் ஆஸ்தி இருக்கையில் உன் சகோதரனோ சகோதரியோ குறைச்சலாய் இருக்கிறார்கள் என்று கேட்கும் போது நீ அவர்களுக்கு உதவி செய்கிறாயா அல்லது உன் காதை அடைத்துக் கொள்ளுகிறாயா? ஏனென்றால் நீ அவர்கள் கூப்பிடும் போது நீ காதை அடைத்துக் கொள்வாயானால் ஆண்டவருடைய அன்பு உனக்குள் இருக்கிறது என்று நீ சொல்லுவது எப்படி உண்மையாகும் என்று ஒரு கேள்வியாய் இங்கு சொல்லுகிறார். தேவ ஜனமே, தமிழில் இந்த வார்த்தை இவ்வுலக ஆஸ்தி உடையவன் என்று சொல்லுகிறது. ஆனால் ஆங்கில மொழியாக்கம் ஒன்றில் ஒருவனுக்கு குறைச்சல் இல்லாமல் இருப்பான் என்று சொன்னால் அவன் தன் சகோதரன் குறைச்சலோடு இருக்கிறதை பார்க்கும்போது உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. தேவ ஜனமே, நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய உறவினர்கள் அல்லது நம்முடைய சகோதரர்கள், நமக்கு பிரியமானவர்கள் கஷ்டப்படும் போது நம்மிடத்தில் பொருள் இருக்கையில் அவர்களுக்கு உதவி செய்கிறோமா? அல்லது இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, நாம் போய் பேசினால் உதவிக்கு நம்மிடத்தில் வந்து விடுவார்கள் என்று சொல்லி காதை அடைத்துக் கொள்ளுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? உன்னிடத்தில் நீ வாழ்வதற்கான வசதிகள் இருக்கும்போது உன்னுடைய சகோதரர், உன்னுடைய உறவினர்கள் அல்லது உனக்கு தெரிந்தவர்கள் அல்லது நீ யாரை பார்க்கிறார்களோ அவர்கள் கஷ்டத்தோடு இருக்கிறார்கள் என்று நீ அறிந்தாயானால் உன்னால் முடிந்ததை நீ செய்கிறாயா? அப்படி செய்வாய் என்று சொன்னால் ஆண்டவருடைய அன்பு உனக்குள் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து பார்க்காதது போல் போவாயானால், அவர்களுக்கு உதவி செய்ய மனம் இல்லாமல் இருப்பாயானால் ஆண்டவருடைய அன்பு உனக்குள் இருப்பது உண்மை அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? ஒருவேளை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் அளவிற்கு நாம் வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்மால் விசாரிக்க முடியுமே, அவர்களுக்காய் ஜெபிக்க முடியுமே, நாம் இருக்கிறோம் பார்த்து கொள்ளலாம் என்று ஆறுதலின் வார்த்தை சொல்ல முடியுமே. தேவ ஜனமே, இன்றைக்கு இப்படிப்பட்டவர்கள் தேவை என்று அநேக ஜனங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த உலகத்தில் உள்ள அன்பு மாயம் உள்ளதாய் இருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் ஏமாற்றுகிறதா இருக்கிறது. அதுவும் உறவினர்கள் என்று சொன்னால் இப்பொழுது யாரும் உதவிக்கு வருவதே இல்லை. ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் அவருடைய அன்பு நமக்குள் இருப்பதினால் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒருவர் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். ஒருவேளை பணத்தை கொடுத்து உதவ முடியவில்லை என்றாலும் பொருளை கொடுத்து உதவலாம். ஒரு சிலருக்கு படிப்பு இல்லை, அவர்களுக்கு படிப்பை சொல்லி தரலாம். இப்படி நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி கொடுக்கிறவர்களிடத்தில் தேவனுடைய அன்பு நிலை கொண்டிருக்கிறது என்பது உண்மை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவருடைய அன்பு எனக்குள் இருக்கிறது என்று சொல்லுவதை விட்டுவிட்டு ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தையை கேட்டு குறைச்சல் உள்ளவர்களுக்கு உதவி செய்ய அர்ப்பணியுங்கள். அவர் அன்பு உங்களுக்குள் இருக்கிறது என்பதை மற்றவர்கள் எளிதாய் உணர்ந்து கொள்ள முடியும். தெய்வ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். ஆதி நாட்களில் கிறிஸ்தவ மிஷனரிகள் இந்த உலகத்திற்கு வந்து முதலாவது ஆண்டவரை அறிமுகம் செய்யவில்லை. மாறாக இலவசமாக கல்விகளை, மருத்துவமனைகளை கட்டி சேவை செய்தார்கள். அதை பார்த்து அநேக ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். தேவ ஜனமே, ஆண்டவருடைய அன்பு உங்களுக்குள் இருக்கிறது என்பதை வெளிக்காட்டுவதற்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வது மிக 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 அவசியம். ஆகவே அர்ப்பணித்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய முன் வாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.